ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கம் சிவன் கோவில் மலை அடிவாரத்தில் நம்ம சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நவ சொர்ண நவ வராகி சொர்ண நவ வராகி அஷ்ட வராகி அஷ்ட வராகி இப்படி சுற்றி நம்மளுக்கு அஷ்ட வராகி மொத்தம் ஒன்பது வராகி. ஒரு ஒரு நாள் நவராத்திரி வந்து ஒரு ஒரு நாளும் நம்ம வராகி அம்மனுக்கு அலங்காரம், தீபாராதனை, அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்று இந்த அம்மனுக்கு, இன்று இந்த அம்மனுக்கு, நாளைக்கும் இந்த அம்மனுக்கு, அதுமாரி சுற்றி ஒம்பது நாள் ஒம்பது நாளும் நான் நம்ம வராகி அம்மனுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு அபிஷேகம். இது வந்து ரெண்டாவது நாள். அனைவரும் வந்து இந்த ஒன்பது நாள்ல ஒரு நாள் அனைவரும் வந்து வராகி அம்மனுடைய நவராத்திரி பூஜையை பாருங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சு அன்னதானத்துக்கோ அபிஷேகத்துக்கோ ஏதோ உங்களால் முடிஞ்சு இந்த உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவரும் நல்லா இருங்க. விசேஷம்.
அதுலதான் இருக்கு, சட்டிலே கொடுத்தனே. உடைச்சு தரவா? உடைக்கவா?